அல்லாஹ்வின் கலாமிலிருந்து சில வசனங்களை பாராயணம் செய்வதற்காக சகோதரன் யேஷ் சப்ரியையும், அதனை தமிழில் மொழிபெயர்க்க சகோதரி அர்பா ஃபௌசரையும், ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க சகோதரி ஜெய்னப் உசாமாவையும் இவ்விடம் அழைக்கின்றேன்.
ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه Quran هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر، ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وإذا سألك عبادي عني فإني قريب، أجيب دعوة الداع إذا دعان، فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون.
விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் பாதுகாவலர் தேடுகிறேன். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். ரமலான் மாதம் எத்தகையதென்றால் அதில் தான் மனிதர்களுக்கு வழிகாட்டியாகவும் நேர் வழியிலிருந்து தெளிவுகளாகவும் சத்திய அசத்தியத்தை பிரித்து காட்டக்கூடியதாகவும் உள்ள இந்த அல் Quran இறக்கி அருளப்பட்டது. ஆகவே உங்களில் எவர் அம்மாதத்தை பெறுகிறாரோ அவர் அதில் நோன்பு நோற்றுவிடவும். எவரேனும் நோயாளியாகவோ அல்லது பிரயாணத்திலோ இருந்தால் மற்ற நாட்களில் ஏற்கனவே விடுபட்ட நோன்பினை எண்ணி நோற்றுவிடவும். அல்லாஹ் உங்களுக்கு இலகுவை நாடுகிறான், மேலும் அவன் உங்களுக்கு சிரமத்தை நாடவில்லை. மேலும் நோன்பின் எண்ணிக்கையை நீங்கள் பூர்த்தி செய்வதற்காகவும் அல்லாஹ்வை உங்களுக்கு அவன் நேர்வழி காட்டியதற்காகவும் நீங்கள் பெருமைப்படுத்துவதற்காகவும் நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்குமாகவுமே இச்சலுகைகள் உங்களுக்கு அல்லாஹ் வழங்கியுள்ளான். மேலும் நபியே, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் அதற்கு நீர் கூறுவீராக, நிச்சயமாக நான் அவர்களுக்கு மிக சமீபமாகவே இருக்கின்றேன். அழைப்பவரின் அழைப்புக்கு அவர் என்னை அழைத்தால் நான் பதிலளிப்பேன். ஆகவே அவர்கள் நேரான வழியை அடைவதற்காக அவர்கள் எனக்கு பதில் அளிக்கவும். அவர்கள் என்னையே விசுவாசி.
I seek refuge with Allah from the outcast Shaitan. In the name of Allah, the most beneficial, the most merciful. Ramadan is the month in which the Quran was revealed as a guide for humanity with clear proofs of guidance and the decisive authority. So whoever is present this month, let them fast. But whoever is ill or on a journey, then let them fast an equal number of days after Ramadan. Allah intends ease for you, not hardship, so that you may complete the prescribed period and proclaim the greatness of Allah for guiding you, and perhaps you will be grateful. When my servants ask you concerning me, I am indeed close to them. I listen to the prayer of every suppliant when he calls on me. Let them also, with a will, listen to my call and believe in me, that they may walk in the right way.